காங்கிரஸ் கட்சி செம்ம கலகலப்பா இருக்காம். காங்கிரஸ் கட்சியோட மூத்த தலைவர்கள்ல ஒருத்தரான பீட்டர் அல்போன்சோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு விஜய் ரொம்ப நெருக்கமானவர் சொல்லியிருக்காரு. காங்கிரஸ் எம்பியான கார்த்தி சிதம்பரம் அவரோட பங்குக்கு ராகுல் கிட்ட விஜய் பேசின அப்புறம் தான் கூட்டணி பத்தி தலைமை முடிவெடுக்கும்னு சொல்லியிருக்காரு. காங்கிரஸ் கட்சி மனசளவுல திமுக கூட்டணிக்கு குட் பை சொல்ற நிலைமைக்கு வந்துட்டாங்க. தவெக கூட கூட்டணி சேர காங்கிரஸ் ரெடி ஆயிட்டாங்க தானே அர்த்தம். அது மட்டும் இல்லாம பீட்டர் அல்போன்சோ ஒரு யூடியூப் சேனல் பேட்டியில போன காலத்துல அறுபத்தஞ்சு சீட்டு வாங்கின கட்சி காங்கிரஸ், இந்த வாட்டி இருபத்தஞ்சு சீட்டு வாங்கினா அது காங்கிரஸ்க்கு தோல்வின்னு வேற கொளுத்தி போட்டிருக்காரு. ஏதோ பீகார் பக்கம் வாக்காளர் பட்டியல்ல இருந்து வாக்காளர் பெயர்கள் ஆயிரக்கணக்குல கொத்து கொத்தா நீக்குறாங்கன்னு குத்தம் சொல்றாங்க. ஆனா தமிழ்நாட்டிலேயே அதுவும் சென்னையிலேயே இப்படி நடந்திருக்குன்னு ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காரு ஒருத்தர். அது வேற யாரும் இல்ல, தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் நயினார் தான். சென்னையில ஒரு தொகுதியில அமைச்சர்களோட தலையீட்டுனால பதிமூணாயிரம் ஓட்டுகள் நீக்கப்பட்டிருக்கு. அதே நேரம் சென்னையில சிஎம் கொளத்தூர் தொகுதியில ஒன்பதாயிரம் ஓட்டுகள் அதிகமாக்கப்பட்டிருக்கு. அதுக்கு ப்ரூஃப் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு அவரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல திமுக வெற்றி பெற்று ஆளும் கட்சியா வர முடியாது, ஏன் எதிர்கட்சியா கூட வர முடியாத மாதிரியான பேச்சு இப்ப அரசியல்ல இருக்கு. அதிமுக கூட விஜய் அவர்களோட தவெக கட்சி கூட்டணி சேர்ந்தா ஒருவேளை நடிகர் விஜய் எதிர்கட்சி தலைவரா கூட ஆகலாம். இதுக்கு முன்னாடி புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா காலத்துல அவங்களோட கூட்டணியில இருந்த விஜயகாந்த் அவர்கள் எதிர்கட்சி தலைவரானாரு, ஞாபகம் இருக்கா? திமுக மூணாவது இடத்துக்கு தள்ளப்பட்டுச்சு. அது மாதிரிதான் இதுவும். இதனால ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஏற்பட்ட கதை திரும்பவும் வந்துடக்கூடாதுன்னு திமுக படு பயங்கர எச்சரிக்கையா இருக்காங்களாம். அடமலை வெளுத்து வாங்க போகுது, உடம்பு இரும்பாக்கிக்கிடா கிரிகாலா அப்படின்னு படு பயங்கர விழிப்பு நிலையில விழிச்சிட்டு இருக்காங்க திமுக.
Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
டெல்டா பகுதிகளில் நெல் கொள்முதல் வேலையெல்லாம் ரொம்ப ஸ்லோவா போயிட்டு இருக்கு. அதிமுகவோட பொதுச் செயலாளரும் எதிர்கட்சி தலைவருமான எடப்பாடியார் அவர்கள் டெல்டாவுக்கு போய் நெல் கொள்முதல் நிலைய அவலங்களை பார்த்துட்டு போனாலும் போனாரு. இப்ப அங்க படு சுறுசுறுப்பா ஒரு ஓட்டமும் சாட்டமா நெல் கொள்முதல் நடந்துட்டு இருக்கோம். இது தொடர்பா டெல்டா மக்கள் எல்லாருமே எடப்பாடியார் அவர்களை மனசார பாராட்டுறாங்க. அதே நேரம் இந்த திடீர் சுறுசுறுப்பு தொடருமா அப்படிங்கிற கேள்வியும் டெல்டா மக்களுக்கு இருக்காம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு போங்க.